ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பாரு வந்து ஃபினாலேக்கு வராங்கன்னு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. நைன்டி நைன் பர்சன்ட் கன்ஃபார்ம். அந்த ஒரு பர்சன்ட் எதிர்பாராதது எதிர்பாருங்கன்ட்டு சேனல் உருட்டுற உருட்டா கூட அது இருக்கலாம், தெரியல. பட் ஆனால் வந்தால் கண்டிப்பாக ஃபஸ்ட்டு ப்ரோமோ அவங்கள்ட்ட தான் வரும். எனக்கு தெரிஞ்சு அவளையும் பாரு அமருதீனையும் தான் பக்கத்து பக்கத்தில் உட்கார வச்சு ஒரு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணுவானுங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பாரு வந்திருக்கான்னா ஃபஸ்ட்டு ப்ரோமோ அவள்தான் தான் வரும். ஆனால் அதே சமயத்தில் அவள் வந்து ஒரு சில கண்டிஷன்ஸ் போட்டிருக்கா. அந்த ரெட் கார்டு நம்ம சொன்ன மாதிரி ரெட் கார்டு ரிவோக்கு அப்படின்னு கேட்டிருக்கா. எனக்கு தெரிஞ்ச சேனல் அதை பண்ண வாய்ப்பு இல்லை. அதை பண்ணால் மொத்த ஈகோவும் அடி வாங்கும், ஹோஸ்டோட ஈகோ. ஏன்னா அவர் பண்ணது தப்புன்னு தெரிஞ்சிடும், இல்லை சேனல் எத்திக்ஸ் மீறிட்டாங்கன்னு தெரிஞ்சிடும். ஒரு கேம், ஒரு பொண்ணோட கேம் பிளேவை வேணும்னே ஸ்டாப் பண்ணியிருக்காங்கன்ற இவங்களோட மாஸ்டர் பிளான் புரிஞ்சிடும் போது அதை கண்டிப்பாக இவனுங்க பண்ண மாட்டாங்க. பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, எல்லா பாசிபிளாக இருக்குது. ஆனால் அந்த பாசிபிள் வேல இவனுங்களுக்கான மான மரியாதை இருக்கே, இவனுங்களுக்கான ஒரு ஈகோ இருக்கே அப்படின்னு சொல்லும்போது இது டிப்பிக்கல் கார்ப்பரேட் ஷோ ஆச்சே அப்படின்னு சொல்லும்போது அவள் கேட்டிருந்தாலும் அவள் கேட்கறத அவள் கேட்டிருக்கா. நம்ம சொன்ன மாதிரி அவள் டிமாண்ட் வச்சிருக்கா. ஆனாலும் இவங்க வந்து அது முடியாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எப்படி முடியாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னா பூசி மழுப்பி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி இப்போ பண்ண முடியாது, ஏன்னா ரெட் கார்டு ரிவோக் பண்ணிட்டா அவள் கேமை கண்டினியூ பண்ணுங்கிறது ஒரு ஆப்ஷன் இருக்குது இல்லைங்களா. நான் அகைன் சொன்ன மாதிரி பிரதீப்கெல்லாம் ரெட் கார்டுனா திருப்பி அவங்க கேமில் வந்திருக்கணும். ஹிந்தி பிக் பாஸ்ல அப்படி தான் பண்ணி அவங்கள கேமில் திருப்பி கொண்டு வந்திருக்காங்க. கூட போனால் கண்டஸ்டண்ட்டை டைட்டில் வின்னராகவும் ஆக்கியிருக்காங்கன்னும் போது இவளை ரெண்டு வாரம் அந்த கேம் ஆடக்கூடாதுன்றதுக்காக தான் இவனுங்க ரெட் கார்டே கொடுத்தானுங்க. எக்ஸ் கண்டஸ்டண்ட்டாக கூட உள்ளே வரக்கூடாது, அவ உள்ளே வந்து அரோரா கேம் பாதிக்கப்படும், அரோரா உள்ளே ஜாலியாக இருக்கணுன்றதுக்காக தான் இவளை பிளான் பண்ணி தான் பண்ணாங்க. ஸோ இவளை ஓட்டிங்கில் கம்மி பண்ண முடியாதவங்க இவளை கேம்குள்ளேருந்தே எடுத்துடணுன்றது அவங்களோட மாஸ்டர் பிளானாக இருந்திருக்குன்னு சொல்லும்போது அது தெரிஞ்சுதான் இவங்க பண்ணியிருக்காங்கன்னும் போது இதே இப்போ ஃபினாலேக்கு வரணும்னு இவனுங்க எதுக்கு கரெக்டாக ஃபினாலேக்கு ரெண்டு நாள் முன்னாடி போய் கெஞ்சுறானுங்க, ஏன் ஒரு வாரம் முன்னாடி கேட்டிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது ஒரு வாரம் முன்னாடி கேட்டிருந்தா கூட ஒரு வாரம் மற்ற மிக்சர் கண்டஸ்டன்ட் கூட யாரோ ஒருத்தரை என்ன அந்த ஃபினாலே ஸ்டேஜை நானும் ஷேர் பண்ணணும், என்ன ஏதோ ஒரு இடத்துல ரீப்ளேஸ் பண்ணுங்க அப்படின்னு அவ கேட்க வாய்ப்பு இருக்குன்னும் போது தான் ஓட்டிங்கெல்லாம் முடிஞ்ச அப்புறம் ஃபினாலேன்னு கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் இவனுங்க யார் டைட்டில் வின்னர்னு சொல்லி எல்லாமே ஃபுல்லாக கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் அவகிட்ட போய் கேட்டிருக்காங்க. ஸோ அவ வந்து ரெட் கார்டு ரிவோக்னாலும் ரெட் கார்டெலாம் ரிவோக் பண்ண முடியாது, ப்ளஸ் வந்து ஓட்டிங்லாம் முடிஞ்சிருச்சு, இப்போ கேமே முடிஞ்சிச்சு, இப்போ ஒன்றும் பண்ண முடியாது, ஸோ அதை பண்ண முடியாதுன்னு பூசி மழுப்பி ஒன்று சொல்லியிருக்கானுங்க. ஸோ நோவை தான் வந்து பூசி மழுப்பி சொல்லியிருக்கானுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கண்டிஷன் அவ வச்சிருக்கா, நான் வந்தாலும் ஃபினாலே ரொம்ப நேரம்லாம் இருக்க மாட்டேன், ஃபுல் ஷூட்டுக்கெலாம் இருக்க மாட்டேன், ஒரு டென் மினிட்ஸ் மேக்ஸிமம் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நேரம் இருந்துட்டு வந்துடுவேன். அதான் மேக்ஸிமம் அவங்க ஒரு டைம் சொல்லியிருப்பாங்க போல், டென் மினிட்ஸ்ன்றது ஒரு ஒன் ஹவர் அப்படி சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் இருப்பேன் நான், ஃபுல் ஷூட்டுக்கெலாம் வர மாட்டேன். ப்ளஸ் வந்து வந்த சும்மா பேருக்கு அட்டன் பண்ணோன்ற மாதிரி வந்துட்டு வருமே தவிர வேறு எதுவும் எங்கிட்ட இருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கா. இது அவனுங்களுக்கு என்ன இதில் நஷ்டம் இருக்க போது, இன்ஃபேக்ட் அவள் வந்து தலையை காமிச்சு அதை ஒரு ப்ரொமோவில் போட்டாலே இவனுங்களுக்கு லாபம் தான் சொல்லும்போது அது ஒரு கண்டிஷனாக வச்சிருக்க தேவையில்ல. பட் ஆனால் ஏதோ ஒரு இடத்துல அவளுக்கு அதை திருப்பி வந்த அப்புறம் ஸ்டேஜுக்கு வந்து பேசுங்க, இல்லை ஸ்டேஜுக்கு வந்து இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு எதையாச்சும் சொல்லிடுவாங்களோ, இல்லைனா வந்து ஏதோ ஒன்று அவள் மைண்டில் தோணி இருக்கலாம். ஸோ அது மாதிரி எதையும் வந்து நான் இன்ட்ராக்ஷன் எதுவும் பண்ண மாட்டேன், ஜஸ்ட் வந்து அட்டன் பண்ணிட்டு வந்துடுவேன். அதுவும் மேக்ஸிமம் எனக்கான ஒரு கம்ஃபர்டபுள் ஜோனில் எனக்கான ஒரு கம்ஃபர்டபுள் டைமிங்குள்ளே தான் அப்படின்ற மாதிரி அவள் சொல்லியிருப்பா போல இருக்கு. ஸோ அதுக்கு மட்டும் இவனுங்க ஒத்துருக்கானுங்க. ஸோ எவ்வளோ நேரம் வந்துட்டு அவ வந்துருவா ஃபினாலே அப்படிங்கிறது தெரியல. ஸோ இவனுங்க ப்ரொமோ போட்டானுங்கன்னா எத்தனை ப்ரொமோவில் அவளை விடுவாங்க, எந்த அளவுக்கு மேக்ஸிமம் அவள் வரா வரான்னு சொல்லி டிஆர்பி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுவானுங்க. அந்த அவள் உட்காந்துருக்க அந்த டைம் வரைக்கும் எவ்வளோ வந்து டிஆர்பி எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியுமோ எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுவானுங்க. கேமரா ஃபோக்கஸ் அவ பக்கம் திருப்பி அப்படின்னு சொல்லும்போது போட்டது போட்டாச்சு பிச்சை இந்த சீசன் ஃபுல்லாக விஜய் டிவிக்கு இந்த ஒரு நாளையும் போட்டு விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒத்துட்ருக்கா. அதுவும் அவ அவ்வளோ சீக்கிரம் ஒத்துக்கல. ஃபர்ஸ்ட்டில் நான் சொன்ன மாதிரி ஃப்ளைட் டிலே அப்படின்னு சொல்லி இந்த டைம் ஃப்ளைட் பிடிச்சா வந்துடலாம், அந்த டைம் ஃப்ளைட் பிடிச்சா வந்துடலாம், நிறைய சஜஷன்லாம் சேனல் சைட்லேருந்து போயிருக்கு. விஜய் விஜய் சேதுபதிலாம் சொல்லியிருக்காரு, நீங்கள் வாங்க பாரு வாங்க பாருலாம் கெஞ்சிருக்காரு, லிட்டரலாக காலிலே விழுந்திருக்காருன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. காலைல விழுந்திருக்காரு மீன்ஸ் அதாவது நீங்கள் வந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஏதோ ஒரு இடத்துல சேனல் வந்து அவளை புஷ் பண்ணி வர வச்சு டிஆர்பிக்கு இவனுங்க நினச்சதை சாதிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் அதே வகையில் இது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நான் வந்து நம்மளோட வீடியோஸில் கேட்டிருக்கேன், யார் யாருக்கெல்லாம் பாரு வரணும் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணுங்க, என்ன மாதிரி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு. நிறைய பேர் பாரு வர வேண்டாம், செல்ஃப் ரெஸ்பெக்டை விட்டு கொடுத்து அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கீங்க. நானும் அந்த ஒப்பீனியனில் தான் இருந்தேன். ஆக்சுவலாக நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம என்னதான் ஒப்பீனியன்ஸ் வச்சாலும், என்னதான் ஐடியாஸ் கொடுத்தாலும், என்னதான் நம்மளுக்கான விஷயங்களை நம்ம சொன்னாலும் அவங்க ஷூஸ்லேருந்து பார்த்தா தான் தெரியும் அவங்களுக்கான காம்ப்ளிகேஷன்ஸ் என்ன, இல்லை அவங்களுக்கு அவங்க கோ த்ரூ பண்ணுற ட்ராமா என்ன. ஸோ இதுக்கப்புறம் அவங்க கரியரை அவங்க வந்து எந்த மாதிரி கொண்டு போகணும், இல்லை இந்த விஷயத்தை இன்னும் காம்ப்ளிகேட் ஆக்கணுமா, இல்லை இது கம்ஃபர்டபுளாக ஒரு ஒரு இதுவாக இதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுத்து முடிச்சிடலாம் இதோட அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிச்சிருக்கலாம். அப்படின்னும் போது இது அவங்களோட சாய்ஸ். ஸோ இந்த இடத்துல வந்து விஜேஸே கால் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது உண்மை பொய் அப்படிங்கிறத மீறி என்னை கேட்டால் விஜேஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு ஃப்ளைட்டு பிடிச்ச போயிட்டு கூட வந்திருப்பாரு. இது என்ன சேனல் வெளிலவா சொல்ல போகிறாங்க, அவரை எப்படியாவது கையோட கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஷூட்டுக்கு வர லேட் ஆச்சு, மதுரையிலேருந்து வந்தார் அப்படி இப்படின்லாம் ஒரு பேச்சு, மதுரை அப்படிங்கிற பேச்சு அடிப்படுது. டிப்பிக்கலாக வந்து பாரு மதுரையில் தான் இருக்காங்கன்னும் போது இது கூட நடந்திருக்கலாம், யாருக்கு தெரியும். சென்னையிலேருந்து மதுரை போயிட்டு வரதுன்னா ஃப்ளைட்லனா அவ்வளோ டக்குன்னு அது என்ன இவங்க நினச்சா லெஜெண்ட் தானே அப்படிங்கிற பட்ச, ஐ மீன் லெஜெண்ட் இல்லை சாரி, இவங்க நினச்சா ஒரு ஹைஃபை அப்படின்னும் போது என்ன வேணால் பண்ணியிருக்க முடியும் அப்படின்னும் போது நேர்லேயே போய் கூட லிட்டரலாக காலில் விழுந்து கூட கூப்பிட்டு வந்திருக்கலாம். ஸோ நீங்கள் டிஆர்பிக்காக என்ன வேணால் பண்ணுவீங்களாடா அப்படின்னும் போது இவ்வளோ பண்ண உங்களுக்கு ரெட் கார்டை மட்டும்தான் ரிவோக் பண்ண முடியாதா அப்படின்னா அது உங்களோட ஸ்ட்ராட்டஜி. நீங்கள் கொடுக்க வேணாம்னு நினச்சிருந்தா அன்றைக்கே கொடுத்துருக்க வேணாம், அவளை டீசெண்டாக அமைச்சிருக்கணும்னு நினச்சா அன்றைக்கே அமைச்சிருக்கலாம். எல்லாமே நீங்கள் பிளான் பண்ணி தான் பண்ணீங்க. அகைன் இந்த டெசிஷன் பாரு எடுத்தது பாருக்கான சாய்ஸ்ன்னு சொல்லும்போது அதில் நம்ம சரி தப்புன்னு சொல்கிறதுக்கு நம்மளுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. ஸோ நான் அகைன் சொன்ன மாதிரி அவங்க இதுக்கு மேலே அந்த விஷயத்தை காம்ப்ளிகேட் பண்ண வேணாம்னு நினச்சிருக்கலாம். அவங்களுக்கான அந்த ஒரு சேலரி விஷயங்கள் மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் அதே மீடியாவில் ஒன்றா வேலை செய்ய போகிறோம் பண்ண போகிறோம் அப்படின்னும் போது எதுக்கு பகை பிரச்சனை அப்படின்னு யோசிச்சிருக்கலாம், பஞ்சாயத்து அப்படின்னு யோசிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல விஜேஸே வந்து போய் லிட்ரலாக காலில் விழுந்து கெஞ்சி அவளை கூப்பிட்டு வந்த மாதிரி தான் இருக்குது. விஜய் டிவி கால் மேலே கால் பண்ணி ஒன்றுக்கு மூணு கால் மூணுக்கு நாலு கால்னா கெஞ்சினதே தெரிஞ்சிருச்சு. இவனுங்க டிஆர்பிக்காக தான் அவளுக்கு ரெட் கார்டு கொடுத்தாங்க. அவன் மேலே தப்பு சரிங்கிறத மீறி சாண்ட்ரா மேலே போய் சாண்ட்ராவை வந்து ஒரு ஒரு விஷயமா சாண்ட்ரா பண்ணதும் தப்பு தான், அதே சமயத்தில் அதை காரணமாக வச்சு விக்ரம் சபரி இவனுங்களை ஃபினாலே கொண்டு வரணுன்றதுக்காக சேனல் ஒரு விஷயம் பண்ணாங்க. ஸோ இது எல்லாமே அவளை வெளில அனுப்புறதுக்கான ட்ராமா தான். ஏன் பிக் பாஸோட சீக்ரெட் டாஸ்க் அப்படின்னு கூட இதை சொல்லலாம். ஸோ அப்படி பண்ணி தான் அவளை வெளில அனுப்பிச்சிருக்காங்கன்னும் போது அவள் இல்லாமல் ஷோ ரன் பண்ணிடலான்னு இவனுங்க டூ வீக்ஸ் நினச்சிருக்கானுங்க. ஃபினாலே கூட அவள் வந்தா என்ன வராட்டி என்ன பண்ணிடலாம்னு நினச்சிருக்கானுங்க. ஆனால் எண்ட் ஆஃப் the டே அந்த ஷோ வந்து டிஆர்பி ரெண்டு வாரமாக இல்லாத பட்சத்தில் அன்னைக்கு ஒரு நாளாச்சும் டிஆர்பிக்காகவாது அவளை கூப்பிட்டு வந்து நிறுத்தினாதான் போல இருக்கேடா, மொத்தம் நம்ம வெளில அமிச்ச உடனே ஜனங்க வந்து அவன் மேலே வந்து கோவமாக இருப்பாங்க, அதை அப்படியே விட்டுருவாங்க, மறந்துடுவாங்க அப்படின்னு இவங்க தப்பு கணக்கு போட்டுட்டாங்க. அந்த கணக்கு தப்பாக போயிடுச்சு. ஸோ ஜனங்களுக்கு வந்து வெளியில் உண்மை தெரியிற பட்சத்தில் பாருக்கான சப்போர்ட் ஜாஸ்தியாக, உள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸில் எவன் வந்து வின்னர் ஆனால் எங்களுக்கு என்ன, ரன்னர் ஆனால் எங்களுக்கு என்ன, விஜய் சேதுபதி வந்து ஹோஸ்ட் பண்ணால் எங்களுக்கு என்ன, ஹோஸ்ட் பண்ணலன்னா எங்களுக்கு என்ன, பாரு வருவாளா ஷோக்கு, பாரு வருவாளா அப்படின்ற கொஸ்டின் தான் அங்கே வந்து ரைஸ் ஆயிருக்கு. பாருக்கான ஃபேன்ஸ்க்கான கூட்டம் இல்லை பாருக்கான சப்போர்ட்டர்ஸான கூட்டம் ரைஸ் ஆகும்போது இவனுங்களுக்கான டிஆர்பி வந்து சுத்தமாக இறங்கிடுச்சு. பாரு ரெண்டு வாரமாக ஷோவில் இல்லாத பட்சத்தில். ஸோ அவளை கொண்டு வந்து நிறுத்தினா மட்டும் போதும், நீங்கள் வந்தால் மட்டும் போதுன்ற மாதிரி லிட்ரலாக பிச்சை எடுத்து தான் அவளை கூப்பிட்டு வராங்க. அவளும் சரி போட்டது போட்டேன், ஷோ ஃபுல்லாகவே போட்டுறேன், அந்த ஒரு நாள் எதுக்குடா குறை வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒத்துக்கிட்டா. அவள் வர்றா அப்படிங்கும்போது அவளுக்கான ஏவியை எப்படி ரெடி பண்ணுவாங்க, அவளுக்கான மாஸ் என்ட்ரியை வந்து என்ன மாதிரி பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆல்ரெடி கமருதீனுக்கு வந்து என்னமோ ஒரு லுக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வருது. ஸோ பாருக்கான ஃபேன்ஸ்க்காகவாவது பாரு அங்கே வந்து நிற்கிறான்னும் போது அவளை ஷோ அந்த அவள் எப்படி இருக்கா எப்படி இருக்கான்னு கேட்குற ஃபேன்ஸ்க்கு நடுவில் அவளை வந்து பார்க்கறதுக்கு வந்து எல்லாருமே நிறைய பேர் அங்கே அன்றைக்கி ஷோக்கு கூட வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, ஸோ அன்னைக்கான ஷோ பாரு வந்தால் தான் பார்ப்பாங்க. விஜய் சேதுபதிலாம் நீங்கள் ஹோஸ்ட் பண்ணால் யார் பார்ப்பாங்க? ச டப சபரி ஆக்குனீங்களோ நீங்கள் டப்பா வேற யாரை வந்துட்டு அந்த அந்த ஒரு ஸ்மோக்கிங் வாயா அதை வந்து வின்னர் ஆக்குறீங்களோ, இந்த அரோரா ஆக்குறீங்களோ, இல்லை யாரை எலிமினேட் பண்ணுறீங்களோ அதெல்லாம் பார்க்க யார் காத்துட்டு இருக்கா? பாரு வராலாம் சொல்லுங்கள் நாங்கள் பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி டிவி ஆன் பண்ணுறவங்களாகட்டும், லைவ் ஷோ அது ஐ மீன் அந்த ஷோக்கே போய் நேரடியாக பார்க்குறவங்களாகட்டும், எல்லாருமே வந்து பாருக்கான எக்ஸ்பெக்டேஷனோட தான் அந்த ஃபினாலே டே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதுவே பாரு தான் இந்த சீசனோட வின்னர், பீப்புளோட வின்னர், ரியல் வின்னர் அப்படிங்கிறத நம்மளுக்கு ப்ரூஃப் பண்ணுதுன்னா பாரு பார்க்கறதுக்கு ஹாப்பியாக இருக்கிறதுன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் இதுக்கப்புறம் அவள் லைஃப்பில் வந்து அவள் பாசிட்டிவான விஷயங்களை பார்த்து, இல்லை இந்த விஷயங்களை இந்த ட்ராமாலாம் இதோடு அவள் விட்டுட்டு அவளுக்கான எல்லா விஷயங்களும் ஹாப்பியான விஷயங்கள் நடக்கட்டும், நம்மளும் ப்ளஸ் பண்ணுவோம். ஸோ என்னோட சேனலில் கண்டினியூஸாக நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டுக்கு நிறைய பேர் வந்துட்டு எனக்கான ஒரு மோட்டிவேஷன் கொடுத்ததுக்கு, நல்லா பேசுகிறீங்கன்னு சொன்னதுக்கு எல்லாருக்குமே நானும் thanks சொல்லிக்கிறேன். முடிஞ்சால் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் ஒரு சிலர் எனக்கு எனக்கு கண்டினியூஸாக கமெண்ட்ஸ் பண்ணவங்க, சப்ஸ்கிரைபர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லார் பேரும் முடிஞ்ச அளவுக்கு சொல்ல ட்ரை பண்ணுறேன். ஸோ வந்து எல்லா இதுக்கப்புறம் பிக் பாஸ்க்கு அப்புறம் நான் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி என்ன ரிவ்யூ பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். நான் ஆல்ரெடி ஃபிலிம் ரிவ்யூ சொல்லியிருக்கேன், வெப் சீரிஸ் சொல்லியிருக்கேன், இப்போ ரீசெண்டாக ரெண்டு மூணு ஃபிலிம் பார்த்தேன். பட் ஆனால் எல்லாமே எனக்கு எப்படி ரிவ்யூ பண்ணும் அப்படிங்கிறது வந்து எனக்கு அது பிடிச்சிருந்தா மட்டும்தான் என்னால் பண்ண முடியும். இப்போ கூட இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா நான் வந்து வியூஸ்க்காக பண்ணணும்னு நினச்சிருந்தா இந்த ஷோ ஃபுல்லாக பண்ணியிருக்கலாம், இல்லை டக்குன்னு பாரு வந்து எலிமினேட் ஆனோடனே வேறு யாருக்காச்சும் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு பிடிச்சி அது நான் ஹோல் ஹார்ட்டடாக பண்ணணும் அப்படின்ற இடத்துல தான் பாருக்கான விஷயங்களை நான் பண்ணேன். போன சீசன் ஜாக்குக்கான விஷயங்களை பண்ணேன் அப்படின்னு சொல்லும்போது படமுமே நான் ரிவ்யூ பண்ணும்போது அது என் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு இடத்துல உட்காரணும், இல்லை அதுலேருந்து நான் எதையாச்சும் ஒன்று கற்றுக்கணும், இல்லை அது சோஷியல் மெசேஜாக என்னமோ ஒன்று அந்த விஷயங்கள் எனக்கு வந்து மைண்டுக்குள்ளேயும் மனசுக்குள்ளே ஏறணும்னு சொல்லும்போது ஸோ அந்த மாதிரி எனக்கு தோன்ற விஷயங்களை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். கண்டினியூஸாக உங்களுக்கு எனக்கான சப்போர்ட்டை கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ நீங்களுமே எதாவது சஜஸ்ட் பண்ணீங்கன்னா இந்த ஷோ பண்ணுங்கள், இல்லை இந்த படம் ரிவ்யூ பண்ணுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு அதை பெஸ்ட் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். Thank you guys. So நாளைக்கு ஃபினாலே பார்க்கணுன்றவங்க பாருங்கள். நைன்டி நைன் பர்சன்ட் பாரு வராங்க. மார்னிங் ஃப்ளைட், அதாவது இன்றைக்கி மார்னிங் ஃப்ளைட்டே பிடிச்சி வராங்க ஷோக்கு, அதாவது ஷோக்கு லேட்டாக கூட வந்து ஜாயின் பண்ணிக்க வாய்ப்பு இருக்குது, ஆனால் வந்து தலையை காமிச்சிட்டு போயிடுறேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க போல இருக்குது. எதிர்பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம். அவள் வருவாளா அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணுவோம். அவள் வருவாளா, உடைந்து போன எங்கள் நெஞ்சை ஒட்ட வைக்க அவள் வருவாளா அப்படிங்கிற மாதிரி பாரு ஃபேன்ஸ் எல்லாம் அவளை எப்போ பார்க்கலாம் எப்போ பார்க்கலாம் அப்படின்னும் போது எனக்கு தெரிஞ்சு அவங்க சூப்பராக ட்ரெஸ் பண்ணிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். நான் ஷோவில் அவங்கள அப்சர்வ் பண்ண வரைக்கும் அவங்க என்னைக்கெல்லாம் டவுனாக இருக்காங்களோ மறுநாள் செம்மையாக ட்ரெஸ் பண்ணிட்டு வருவாங்க. இது எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஜென்ரலாக வந்து டவுனாக இருந்தால் அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாம் அட போடா அப்படின்னு தோன்ற இடத்துல அவ அவளுக்கான மோட்டிவேஷனாக அவள் வந்து அந்த ஒரு டவுனான இடத்துலேருந்து அவள் ரைஸ் ஆகிறதுக்கான ஒரு விஷயமா அவள் அன்னைக்கு மறுநாள் வந்து நிஜமாவே ரொம்ப நல்லா ட்ரெஸ் பண்ணியிருப்பா. இது நிறைய இடத்துல நடந்திருக்கு ஷோவில். இது எத்தனை பேர் நோட்டீஸ் பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி நாளுக்கும் வந்து மாதம் வந்து இவனுங்க என்ன மாதிரி அவளை welcome பண்ணுறாங்களோ தெரியாது, ஆனால் அவள் தன்னை மாசாக ப்ரொஜெக்ட் பண்ணிக்குவா அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ அவள் சூப்பராக ட்ரெஸ் பண்ணிட்டு வர்றதாகட்டும், இல்லை அவளுக்கான அந்த ஃபேஸில் அவள் என்ன மாதிரி எக்ஸ்பிரஷன்ஸோட வரா, சரிடா பிச்சை போட்டுடுறேன்டா இன்னைக்கு ஒரு நாளும் கெஞ்சிட்டீங்க போனா போட்டோன்னு போட்டுடுறேன், நான் பாரு இப்படி தான் அவள் தான் அப்படின்ற மாதிரி எனக்கு பழி வாங்குறதெல்லாம் மண் மண்மெல்லாம் மனசில் இல்லை, கேட்டுட்டீங்கல்ல போனா போட்டோன்னு போட்டுடுறேன் அப்படிங்கிற மாதிரி தான் வருவான்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அதை பற்றி ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக பேசுகிற மாதிரி இருந்தால் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பேசுகிறேன் கைஸ். ஸோ உங்களுக்கு சப்போர்ட்டுக்கெல்லாம் ரொம்ப thanks. Thank you guys.